மணிமுத்தாறு ஃபால்ஸ். ஏ ஒன் இருக்காது காக்காச்சி.
இது காக்காச்சி. காக்காச்சி நாலு முக்கு ஊத்து.
இதுக்கு மேலே எந்த ஊர்லாம் இருக்கு? நாலு முக்கு ஊத்து. மழை பெஞ்சிட்டே தான் இருக்குமா இங்க?
இங்கே நீங்கள் சொன்ன ஆமாம், இங்கே
இங்க பாருங்க, மழை பெஞ்சிட்டே தான் இருக்கு இந்த இடம்.
எப்பயும் மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
சொல்லவே முடியாது.
இது இப்போ கவர்மெண்ட் உங்களை காலி பண்ண சொல்றாங்களா?
ஏ கவரு கவர்மெண்ட்டுக்கு இடம் சொந்த இல்லை.
ம இடம் நீங்க டீ
கவர்மெண்ட் இடம் இல்லைல்ல, இது கம்பெனி தானே.
கம்பெனி இடம். இது பெரிய டீ தூள் இருக்க இருக்கக்கூடிய இடம் மாஞ்சோலை இல்லையா?
ஆமாம் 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 சொல்லுங்க.
மாஞ்சோலையில் டீ எஸ்டேட்டு.
ம் நாங்கள் இப்போ எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்தே
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
அப்பா நம்ம
மூணு தலைமுறை.
மூணு தலைமுறையா இருக்கீங்க.
அப்பாடி
ம் ஆமாம்,
ஆனா இப்போ காலி பண்ண சொல்றாங்க. நீங்க இப்போ வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவீங்க பாவம்?
என்ன செய்யன்னு தெரியாமல் பார்த்தா முழிச்சுக்கிட்டு வரோம்.
சரி, நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட் இங்கேயே வா மூணு தலைமுறையா இருக்கீங்க.
ம்
இன்னொரு ஏழு தலைமுறையா இங்கேயே தான் இருப்பீங்க. கவலைப்படாதீங்க.
முப்பத்தாறு வருஷம் முப்பத்தி ஏழு வருஷம் வேலை வேலை பார்த்து எங்கேயோ வேலை பார்த்துட்டு முப்பத்தாறு வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சு.
முப்பத்தாறு வருஷமா இருக்கீங்க, கவலைப்படாதீங்க, இங்கேயே இருப்பீங்க. சரி சரி, அவன் மேலே படாத.
ஆ அதில் பரவாயில்ல.
ஆ போட்டோ.
சரி, இங்கே பாருங்க, அழகா இருக்கு இந்த இடம்.
என்ன செய்யாது இருக்கும்.
கவலைப்படாதீங்க ஆச்சி, எல்லாம் நல்லதே நடக்கும்.
ம்
கண்டிப்பா.
பாருங்கங்க, வாழ்வாதாரமே இருக்கு. முப்பத்தாறு மூணு தலைமுறையாக இங்கே தான் இருக்காங்க.
சரி.
கவர்மெண்ட் இந்த இடத்த மீட்டு அவங்களுக்கே கொடுக்கணும்னு திருச்செந்தூர் முருகன் ச கோவில் சார்பாக இந்த வீடியோ சார்பாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ம் சரி.
கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்குமா.
ம் சரி.
முருகாசரணம். மான மாஞ்சோலை இயற்கை தந்த அற்புத பரிசு மாஞ்சோலை. தூள் பாருங்க, தீத்து. இது ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. இப்போ ஒரு அருவியில் குளிக்க போயிட்டு இருக்கோம். அங்கே போகக்கூடிய பாதை இதுதான். டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இங்கே வந்திருக்கோங்க. வந்து அரவங்காடா, அங்கே இங்கே தான் நாங்கள் குளிக்க போகிறோம். ஃபாரஸ்ட்டை பாருங்க, மழை பெஞ்சுட்டே இருக்கு. குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு, யாரையுமே குளிக்க விடலை.
டீயோடைய அந்த பூ இருக்குது பாருங்க, பூ லெவல் கிளை கிளைமேட்டுங்க. ஃபுல்லாக பனி மூற்றம், பனி அழிஞ்சிருக்கு, மழை பெஞ்சுட்டே இருக்குது, சாரல் மழை பெஞ்சுட்டே இருக்குங்க. இதுதான் கடைசி எண்டு சொல்லக்கூடிய மாஞ்சோலை கிராமம். அழகிய கிராமம், மாஞ்சோலையில் அழகிய கிராமம். மழை பெஞ்சுட்டே இருக்கு பாருங்க. ரோசாப்பூ அழகாக இருக்கு பாருங்க, ரோஸ் மல்லிகைப்பூ. ஒரே ஒரு அம்மா இருக்காங்க இங்கே. அஞ்சனையா, அஞ்சனையா இங்கே பாருமா, அஞ்சனையா அழகாக இருக்கார் பாருங்க. ஆஞ்சநேயர் பாருங்க, அப்படியே நிற்கிறார் பாருங்க ரெட்டை காலில். அஞ்சனையா, அஞ்சனேயா, ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்திராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரஜோதயாது. புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்தஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ரொம்ப க்ளோஸ்அப்பில் ரொம்ப பக்கத்தில் மாஞ்சோலையில் ஆஞ்சநேயர் எடுத்திருக்கோம், எடுத்துகிட்டு இருக்கோங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. மாஞ்சோலைங்கிற ஒரு அழகிய கிராமத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோங்க. இதுவுமே இன்னொரு நாலு வருஷத்தில் இங்கே இது வந்து சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்த எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவான ஒரு மிக பிரம்மாண்டமான, யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் தெரியாத ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த வனக்காடுங்க. எப்படி இருக்குது பாருங்க. அதான் மாஞ்சோலைனால சோலைனா என்ன, அது ஒரு சோலை போல் குலுங்கி கிடக்குமா, அந்த அளவு எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் சொந்தமான சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமான இது. இதுக்கு மேலே மாஞ்சோலை, மாஞ்சோலைக்கு மேலே ஊற்று, ஊற்றுக்கு மேலே குதிரை வெட்டி, இதே மாதிரி ஒரு ஒரு ஏரியாவாக இருக்கான். இது முழுக்க முழுக்க டீ எஸ்டேட்டு, டீ தூளுக்கு உண்டானது. நான் உங்களுக்கு தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இலையெல்லாம் டீ இந்த இருக்குது பாருங்கள், டீ தூள், டீ இலை தான் இது. இந்த இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர்லேயும் டீ இப்போ தயாரிக்கக்கூடிய இடம், டீ பறிக்கக்கூடிய இடம், டீ பறிக்கக்கூடிய ஃபேக்ட்ரி உருவாக உற்பத்தி செய்யக்கூடியது. இந்த இதுலேயுமே எல்லா கடையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. பாதி கடை மூடியாச்சு, போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குது, எல்லாம் மூடியாச்சு. கவர்மெண்ட்டு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக அறிவிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், என்ன தெரியலை.
ஏன்னா இதை பாருங்கள், மழை பெஞ்சுட்டே இருக்குது, தூருது தெரியுதா? மேகத்தோட மேகத்தோட மழை பெஞ்சுட்டே இருக்குது பாருங்க. அதனால் இதை வந்து ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலா இருபத்தெட்டுக்குள்ளே இந்த ஊரை நம்ம திருப்பி பார்க்க முடியுமாங்கிறதே தெரியலங்க. அந்த அளவு டீப் ஃபாரஸ்ட்டு. இது வந்து டீப் ஃபாரஸ்ட்டாக ஆக்க போகிறாங்க. புலி மிருகங்களுக்கு உண்டான தனி சரகமாக இருக்க போது மக்களுக்கு யாரும் அலோடு இல்லை தான் நினைக்கிறேன். பாவம் இப்போவே எல்லா கடையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க, எல்லாம் காலி பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த இடத்த. அதனால் இதை பெரிய டூரிஸ்ட்டு பா ஸ்பாட் ஆக்கணும், எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு கவர்மெண்ட்டுகிட்ட இதை டூரிஸ்ட் பார்க்க பார்க் ஆக்கணும். எல்லாரும் சகஜமாக வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் உருவாக்கணும்னு ஒரு கவர்மெண்ட்டுகிட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுகிட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுகிட்டையும் மிக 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 தாழ்மையான வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கிறேங்க. இயற்கையை வந்து காப்பாற்றணும் நம்ம. எப்படி இருக்குது பாருங்கங்க. அப்பா ஃபுல்லாகவே மேகமூட்டம், கரு கருமேகம்தான். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே கண்ணு கெட்டின வரையும் டீ எஸ்டேட்டு தான், டீ தூள் இதுதான் பெரிய இது. கவர்மெண்ட் இதெல்லாம் ரெக்கவர் பண்ணணுமே தவிர அழிக்கக்கூடாது. அழித்து இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக மாற்ற போகிறாங்களான்னு சொல்கிறாங்க, என்னங்கிறது தெரியல. இந்த ஊர் மக்களை எல்லாத்தையும் காலி பண்ண சொல்கிறாங்களாம். இங்கே பாருங்கங்க எப்படி இருக்குது பாருங்க. முருகா காப்பாத்துப்பா, இயற்கையை காப்பாத்துப்பா. வந்தாச்சுங்க மாஞ்சோலை வந்தாச்சு. பக்கத்தில் போயாச்சு. ஃபுல்லாகவே டீ எஸ்டேட்டுங்க. மேலே தேயிலை தோட்டம், இது ஃபுல்லாகவே தேயிலை தோட்டம், டீ எஸ்டேட். ஃபால்ஸில் நம்ம இப்போ இருக்கோங்க. அதி அற்புதமாக வெள்ளை பெருக்காக ஓடிட்டு இருக்கு, நல்ல மழை பெய்யுது. இப்போ அடுத்தது நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப டீப் ஃபாரஸ்டான மாஞ்சோலைங்கிற ஒரு பெரிய கிராமத்துக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே பெரிய டீ எஸ்டேட் இருக்கு. அந்த டீ எஸ்டேட்டை நம்பி நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு கணக்கான குடும்பங்கள்லாம் அங்கே இருக்குங்க. மறக்காம திருச்செந்தூர் முருகர் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
யூடியூப் சேனல் மூலியமா. நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இயற்கை தந்த வரப்பிரசாதம். இயற்கையை நம்ம மனுஷன் அடிக்கிறோமே தவிர அதை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டேங்கிறோங்க. எப்படி இருக்கு பாருங்கங்க, அதி அற்புதமாக இருக்கு. இயற்கை தந்த வரப்பிரசாதத்தை பாருங்கங்க. மழை பெஞ்சுட்டே இருக்கு. நல்ல அருவியை பாருங்க, மணிமுத்தாறு ஃபால்ஸுங்க, அருவிங்க. திருச்செந்தூர் கோவில் சார்பாக நம்ம தான் வந்திருக்கோங்க. நாங்கள் மூணு பேர் தான், நாலு பேர் தான் வந்திருக்கோம். இயற்கை வரப்பிரசாதத்தை பாருங்கங்க. மணிமுத்தாறு டேமை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல மழைங்க. யாருமே இல்லாத அடர்ந்த காட்டுக்குள்ள டீப் forest செல்லக்கூடிய இடத்துல நம்ம போயின்னு இருக்கோம். மழை பெய்யுது நல்ல. மணிமுத்தாறு டேமுக்கு மேலே மாஞ்சோலை டீ எஸ்டேட்டை நம்ம போய் பார்க்க போயின்னு இருக்கோம். அதுக்கு பில்லு இதுதாங்க. ஈகோ டூரிஸ்டம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மறக்காமல் இதே மாதிரி எல்லாரும் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் கார காட்டுக்குள்ளே உங்களுக்கு உங்களுக்கும் சேஃப்டி, அதே நேரத்தில் பத்திரமாவும் இந்த மாதிரி ஒரு இயற்கை இதை ரசிக்கலாம் நீங்கள். இதுதாங்க இந்த கிராமத்தில் உண்டான பள்ளிக்கூடம். இந்த ரெண்டே ரெண்டு குழந்தைகள் எதிர்பார்த்துட்டு, டீச்சரை எதிர்பார்த்துட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. பாவம், இந்த இதெல்லாம் என்ன பண்ண போகுது ஒன்றும் புரியல. கடவுள் காப்பாற்றணும், கவர்மெண்ட்டும் கொஞ்சம் அனுசரித்து இந்த குழந்தைகளுக்கு படிப்பை கொடுத்து காப்பாற்றணும். ப்ளீஸ் தயவு செய்து இதெல்லாம் பண்ணுங்க.
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare ராமா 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 ஹரே ஹரே.
Hare Krishna. பாறை இருக்கு, ஜாக்கிரதை. ஆ குளிங்க, குதிம்பியா,
ஹரே கிருஷ்ணா.
அது
அவ்வளோதான். ஹரே கிருஷ்ணா, ஜெய் விட்டல் ஹரி பாண்டு ஹரண்ட ஹரி.
இதுக்கப்புறம் குளிர் இல்ல.
அதான் மூலிகை தண்ணிலாம் அப்படிதான் இருக்கும்.
அதில் போங்க, அதில் போங்க, அங்க போங்க, அங்க கல்ல உட்கார ரொம்ப இந்த ரூம் போற பிரச்சனை. அந்த சைடு, அந்த சைடு, அதுல மேல மேல மேல.
இங்க குளிக்கிறேன், அப்புறம் அங்க போறேன்.
ஆ ஆ
பார்த்து
கிருஷ்ணா
என்ன கிருஷ்ணா,
மேல அந்த கல்ல உட்காருங்க.
இந்த மாதிரி டீப் ஃபாரஸ்டுக்குள்ள வந்து ஃபேமிலியோட கூட்டு வரணும்.
ம்
கிருஷ்ணா மழை பெய்யுது, டீப் ஃபாரஸ்டுக்குள்ள வேற யாரும் இல்லை. எப்படி இருக்கு? குளிக்கிறதா? சரியா போச்சு. ஹரே கிருஷ்ணா.
ஆ அப்படிதான். மேல அந்த கல்ல உட்காருங்க, கல்ல உட்கார சொல்லுங்க.
கல்லுல உட்காருங்க, உங்க உடம்பே சிகப்பாயிருச்சு, மழை பெய்யுது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே.
ராமா ஹரே ராமா ராமா ஹரே ஹரே.
இதுதாங்க கடைசி எண்டுன்னு சொல்லக்கூடிய மாஞ்சோலை கிராமத்துக்கு, அழகான கிராமத்தில் உண்டான ஒரு நாலு அஞ்சு வீடு தாங்க இருக்குது. காக்காச்சி கிராமம்னு பேருங்க. இந்த பாருங்க எவ்வளோ பனி மூட்டமாக இருக்குது பாருங்க. அவ்வளோ மழை பெய்யுது, அவ்வளோ பனி மூட்டம், அவ்வளோ காற்று இருக்கக்கூடிய ஒரு ரெண்டே நாலே நாலு வீடு தான். அதுவும் பூட்டிட்டு எல்லாரையும் போக சொல்லிட்டாங்களா கவர்மெண்ட்டு. பாருங்க எப்பேற்பட்ட இடம். நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோங்க. உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுனால தான் ஆத்மார்த்தமாக காமிக்கிறேன். என்னடா இவன் இந்த சேனலை போடுறான்னு நினைக்காதீங்க. பக்தி சேனலும் இதே மாதிரி ஒரு அபூர்வமான தகவல் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதில் நான் உங்களுக்கு இதை போட்டுருக்கேன். நம்ம அடுத்த மாதமும் பர்மிஷன் வாங்கிட்டு வருவோம். ரெண்டாவது வீடியோலையும் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகர் கரோகரா, திருச்செந்தூர் முருகர் கரோகரா. மழை பெஞ்சுன்னு இருக்கு, தெரியுதாங்க? மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் எப்பேற்பட்ட இடம். டீ எஸ்டேட்டு, டீ ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குது பாருங்க.
கவர்மெண்ட் இதெல்லாம் காப்பாற்றணுங்க. பாருங்கங்க, மாஞ்சோலையோட ஃபுல் டீ டீப் forest எஸ்டேட்டுங்க. ரொம்ப ஒரு பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்குது. நல்ல மழை பெய்யுது, நல்ல கூலிங்காக இருக்குது, நல்லா காற்றடிக்குது. இதெல்லாம் உங்களுக்கு காட்டணுங்கிறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்து ரிஸ்க் எடுத்து காட்டுறேன். நல்லா பார்த்துக்கோங்க. நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறை வந்ததுன்னா அங்கே பாருங்கள், பனி வர இறங்குது பாருங்கள், அப்படியே தெரியுதா? பனி இறங்குது பாருங்கள் கீழே. அப்பா, பர் ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க. இதான் காக்காச்சி மேடுன்னு பேர். இந்த அங்கே ஒரு இது இருக்குது பாருங்கள், டீ இந்த ப இது வரைக்கும் தான் எண்டு, இதுக்கு மேலே போக முடியாது யாருமே. அது பாதுகாக்கப்பட்ட இடம் அப்படின்னு அங்கே ஒரு போலீஸ் நிற்கிறாரு பாருங்க, பேரிகேட்டு போட்டு. அதோடு சரிங்க. இது கோல்ஃப் கிரவுண்டுங்க. ஊட்டி தெரியும், கொடைக்கானல் தெரியும். அதுவும் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் இப்பேற்பட்ட ஒரு ஊட்டி கொடைக்கானலை விட டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அது பேர் தான் மாஞ்சோலை. பேருக்கேற்ற அழகுங்க ஊர், அப்படி ஒரு அழகு. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அதுக்கு முன்னாடி பார்த்துருங்க வந்து. ஏன்னா இதை வந்து எல்லாரும் சுற்றுலாத்தலமாக மாற்றணும்னு கவர்மெண்ட்டுக்கிட்ட மிக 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 தாழ்மையாக கேட்டுக்கிறேன். மாற்ற போகிறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லோரும் சொல்கிறது, எல்லா யூடியூப்பில் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். பாதுகாக்கப்பட்ட ஏரியாவாக எல்லாரும் சுற்றுலாத்தலமாக மாற்றணும்னு உங்கள் சார்பாக எல்லார்ட்டையும் கவர்மெண்ட்டு கேட்டுக்கிறேன். வெற்றிவேல் முருகர் கரோகரா. மாஞ்சோலை பயணம் அடுத்த வீடியோவில் த தொடரும். நிறைய கூலிங்காக நல்ல மழையாக சூப்பராக இருக்குது இடம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்திருக்கோங்கங்க. மாஞ்சோலை டீப் forest டீ தோட்டம், தேயிலை தோட்டம் எப்படி இருக்கு பாருங்கங்க.
இயற்கை இயற்கை.
ஆமாம், இயற்கை இயற்கை இயற்கை. நல்லா மழை பெய்யுது.